அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. விந்தையும் புதுமையும் நிறைந்த கதைகள் இந்த உலகத்தில் ஏராளமாக இருக்குது. அப்படிப்பட்ட கதைகளில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறதும் அந்த மாதிரியான ஒரு கதை தான். வாங்க பார்க்கலாம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு நாட்டோட அரசனுக்கு மகன் பிறந்தான். அந்த மகனுக்கு பத்து வயதாகும்போது அந்த நாட்டுக்கு ஒரு ஜோதிடர் வராரு. அந்த ஜோதிடர்கிட்ட அரசன் தன்னுடைய மகனுடைய ஜாதகத்தை எடுத்து காட்டுறாரு. அதற்கு அந்த ஜோதிடர், உங்களோட மகன் எல்லா விஷயங்களிலும் சிறந்து விளங்குவான், மிகப்பெரிய அறிவாளியா இருப்பான், ஆனா அப்படின்னு சொல்லி இழுக்கிறாரு. உடனே அரசர் என்னாச்சு அப்படின்னு கேட்க அதுக்கு அந்த ஜோதிடர் ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. அது என்ன அப்படின்னா, உங்களோட மகனுக்கு இருபது வயதாகும்போது இந்த நாட்டை விட்டே ஓடிடுவான், உங்களையெல்லாம் பிரிஞ்சு போயிடுவான், அதுக்கப்புறம் திரும்ப இந்த நாட்டுக்கே வரமாட்டான் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே அந்த அரசருக்கு ரொம்ப பயம் வருது. தனக்கு இருக்கிறதோ ஒரே ஒரு மகன், அவனும் இந்த நாட்டை விட்டு ஓடிட்டா என்ன பண்ண முடியும் அப்படின்னு பயந்து போன அவரு நிறைய காவலாளிகளை தன்னோட மகனை பார்த்துக்க சொல்லி நியமிக்கிறாரு. அதுக்கப்புறமா அவனுக்கு நிறைய நண்பர்களை அரண்மனைக்குள்ளேயே ஏற்படுத்தி தராரு. மந்திரியோட மகன், தளபதியோட மகன் எல்லாருமே அவரோட மகனுக்கு தோழர்களா அரண்மனைக்குள்ளேயே இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அவன் எப்படி இந்த அரண்மனையை விட்டு வெளியில போயிடுறான்னு பார்த்தர்றேன் அப்படின்னு நினைக்கிறாரு அரசர். அந்த இளவரசன் வளர்ந்து வாலிப பருவத்தை அடையிறான். கிட்டத்தட்ட அப்போ அவனுக்கு இருபது வயது நெருங்குற சமயம் ஆயிருது. அவனோட நண்பர்கள் எல்லாம் அவன் கூடவே இருந்தாலும் வெளி உலகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் அவனுக்கு அதிகமாகவே இருக்கு. அவனுக்கு ஒரு திருமணத்தை முடிச்சிடலான்னு அரசர் எத்தனையோ பெண்களோட படத்தை காட்டுறாரு. ஆனா அவனுக்கு திருமணத்துல ஈடுபாடே இல்லை. முதல்ல இந்த அரண்மனையை விட்டு வெளியில போய் வெளி உலகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற நினைப்பு தான் இருக்கு. அப்படி இருக்கிற சமயத்துல தான் அவனுக்கு இருபது வயதை நெருங்குற சமயத்துல அந்த நாட்டுக்குள்ள ஒரு முனிவர் வராரு. அந்த முனிவரை அரசர் ஆசையோடு வரவேற்று உபசரிக்கிறாரு. அந்த முனிவர் சக்தி வாய்ந்தவர், எல்லா இடங்களுக்கும் போயிருக்கிறவர். பல நாட்டு அரசர்கள் அவர் வரவுக்காக காத்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் இந்த நாட்டுக்கு வரவும் அவரை கூப்பிட்டு சிறப்பாக உபசரிக்கிறாரு. பல இடங்களுக்கு போனவர் அப்படிங்கிறனால அவருக்கு பல விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது அரசருக்கு நல்லாவே தெரியும். அதை பற்றியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்துல ரொம்ப ஈடுபாடு கொண்ட இளவரசனும் அதை மறைஞ்சிருந்து கேட்டுட்டு இருக்கான். அப்பதான் அரசர், நீங்க பல இடங்களுக்கு போயிருக்கிறீங்க, அங்க ஏதாவது ஆச்சரியப்படுத்துற மாதிரி புதுவிதமான விஷயங்களை பார்த்தீங்களா, சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்க அதுக்கு அந்த முனிவர் வாய் திறந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. அது அந்த இளவரசனோட மனசுல மிகப்பெரிய மாற்றத்தையே ஏற்படுத்துது. அது என்ன அப்படின்னா, பக்கத்து நாட்டுல ஒரு அழகிய பெண் இருக்கா. அந்த பெண் இருக்கிறதுலேயே சிறந்த அறிவாளி, புத்திசாலி, பேரழகி. அப்படிப்பட்ட அந்த பெண்ணோட நடவடிக்கைகளை எல்லாம் பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிருக்கேன். அந்த பெண்ணை திருமணம் பண்ணிக்க நிறைய பேர் போட்டி போடுறாங்க. ஆனால் யாருக்கும் அவள் திருமணம் பண்ணிக்க சம்மதம் சொல்லலை.
அப்படின்னு அவர் சொல்றதை கேட்டுட்டு இருந்த இளவரசன் அந்த பெண்ணை எப்படியாவது பார்த்து அந்த பெண்ணையே திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா இத்தனை கட்டுக்காவலை மீறி எப்படி போறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த அவனுக்கு ஒரு யுக்தி கிடைக்குது. இரவு நேரத்துல எல்லோரும் தூங்கியதுக்கு அப்புறமா யாருக்கும் தெரியாம மாறு வேடம் போட்டுட்டு இந்த அரண்மனையை விட்டு வெளியில போயிடலான்னு முடிவு பண்ணி அவன் நினைச்ச மாதிரியே செய்யறான். அந்த நாட்டிலிருந்து வெளியேறி அந்த பெண் இருக்கிறதா சொன்ன நாட்டுக்கும் போறான். போனவன் அந்த நாட்டோட ஏரிக்கரை வழியா இரவு நேரத்துல நடந்து போயிட்டு இருக்கும்போது அவனை பின்தொடர்ந்து யாரோ வர்ற மாதிரி இருக்கு. அப்பதான் மின்னல் வெளிச்சத்துல அந்த ஒரு நொடியில ஒரு உருவம் ஏரி தண்ணீரில் வந்து மறைஞ்சது அவனுக்கு ஒரு திகைப்பை ஏற்படுத்துது. அவனுக்கு பின்னாடி அந்த உருவம் வர்றது நல்லாவே தெரியுது. ஏன்னா இவனோட உருவத்தை விட அந்த உருவம் சிறியதா தண்ணீர்ல தெரிஞ்சிச்சு. அதனால நிச்சயமா அந்த உருவம் தனக்கு பின்னாடி தான் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறான். அது ஆனா பெண்ணா அப்படின்னு அந்த ஒரு நொடிக்குள்ள அவனால அதை அனுமானிக்கவே முடியல. அதனால அவன் பேசாம நடந்து போறான். அதுக்கப்புறம் அந்த உருவம் அவனை பின்தொடர மாதிரி தெரியல. அதனால அமைதியா நடந்து வந்துடுறான். இரவு முழுக்க ஓய்வு எடுத்துட்டு மறுநாள் காலை எழுந்து அந்த நகரத்தோட முக்கியமான வீதி வழியா நடக்க தொடங்குறான். அப்போ அங்க ஒரு அழகிய பெண்ணை பார்க்கறான். அந்த பெண்ணோட அடையாளங்கள் எல்லாம் அந்த முனிவர் சொன்ன அடையாளங்கள் மாதிரியே இருக்கு. அதனால அந்த பெண்ணை பின்தொடர்ந்து போறான். அந்த பெண் பூக்கூடையோடு ஒரு கோவிலுக்கு போறா. அந்த கோவிலுக்கு முன்னாடி ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துல இறங்கி தான் பூக்கூடையில கொண்டு வந்திருந்த பூக்களுக்கு இணையான பூக்களை அந்த குளத்திலிருந்து எடுத்துக்கிறா. அதுக்கப்புறம் அங்கிருந்து அந்த கோவிலுக்குள்ள போறா. பூஜை செய்கிற இடத்துக்கு போய் எட்டு பூக்களை கொடுத்துட்டு மீதம் இருக்கிற பூக்களை பூக்கூடையில் வச்சு எடுத்துக்கிட்டு இன்னொரு கோவிலுக்கு போறா. அவளையே பின்தொடர்ந்து இந்த இளவரசனும் போறான். இன்னொரு கோவிலுக்கு முன்னாடியும் ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துல பூக்கூடையோட இறங்குறா. இறங்கினவ பூக்கூடையில் இருக்கிற பூக்களுக்கு இணையான பூக்களை மேலும் குளத்திலிருந்து எடுத்துக்கிறா. அதுக்கப்புறம் மீண்டும் கோவிலுக்குள்ள போய் அங்க எட்டு பூக்களை கொடுத்து பூஜை பண்ணிட்டு மீதம் இருக்கிற பூக்களை எடுத்துட்டு மூன்றாவது கோவிலுக்கு போறா. அவளை பின்தொடர்ந்து போன இளவரசனுக்கு ஆச்சரியத்தை கொடுக்குது. அதுக்கப்புறம் மூன்றாவது கோவிலில் போய் பார்த்தா அங்கேயும் அவள் அதே போல செய்யறா. எட்டு பூக்களை பூஜைக்கு கொடுத்துட்டு திரும்பும்போது அவ கையில எந்த பூக்களும் இல்லை. அவ சரியா கணக்கிட்டு தான் அப்படி பூக்களை குளத்திலிருந்து எடுத்துட்டு போயிருக்கணும். இப்படி இருக்கிறத பார்த்த அந்த இளவரசன் அவள் சிறந்த அறிவாளி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறான். இப்படி அவளை பின்தொடர்ந்து போயிட்டே இருக்கும்போது அவள் அவனை திரும்பி பார்க்கிறா. அந்த பெண் அவனை திரும்பி பார்த்த அதே நேரத்துல நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். அந்த பொண்ணு குளக்கரைக்கு போகும்போது தான் கொண்டு போன பூக்களில் இணையான பூக்களை குளத்திலிருந்து எடுத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கோவில்லையும் எட்டு எட்டு பூக்களை கொடுத்தா. கடைசியாக அவள் கையில் எந்த பூக்களும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவள் கோவிலுக்கு போகும்போது பூக்கூடையில் எத்தனை பூக்களை எடுத்துகிட்டு போயிருப்பா? இது என்னோட கேள்வி. பதில் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். கதையோட முடிவில் இதுக்கான பதிலை நான் சொல்கிறேன். இப்போ வாங்க கதைக்கு போவோம். திரும்பி பார்த்தா அந்த பொண்ணு இளவரசன் கிட்ட, நீ எதுக்காக என்னை பின்தொடர்ந்து வர அப்படின்னு கேட்க, இளவரசனோ தன்னோட கதை மொத்தத்தையும் சொல்கிறான்.
தான் அவளுக்காக அரண்மனை சுவரேறி குதிச்சு ஓடி வந்த கதையை சொல்றதை கேட்டவ ஆச்சரியப்படுறா. அப்ப இளவரசன் அவகிட்ட, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்ல அவளோ அதுக்கு மறுப்பு சொல்றா. இத்தனை பேர்த்த கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்காத அந்த பொண்ணு இவனுக்கு மட்டும் உடனே சம்மதம் சொல்லிடுவாளா என்ன? அதனால அந்த இளவரசன் அவளை பார்த்து ஏன்னு கேட்குறான். அதுக்கு அந்த பொண்ணு திரும்பி அவனை பார்த்து, நான் உன்னை எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கணும், கல்யாணத்தினால என்ன ஆக போகுது அப்படின்னு கேட்க, அதுக்கு அவனோ சாமர்த்தியமான ஒரு கதையை சொல்லி, இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு சாமர்த்தியமும் புத்தியும் நிறைந்த ஒரு மனைவி வேணும்னு தோணுச்சு. அதனால தான் உங்களை பற்றி கேள்விப்பட்ட உடனே அரண்மனை சுவர்களை எல்லாம் ஏறி குதிச்சு உங்களை தேடி ஓடி வந்துட்டேன் அப்படின்னு மரியாதையாக அவளை பார்த்து அந்த கதையை சொல்ல தொடங்கினான். அவளும் ஆர்வத்தோடு அந்த கதையை கேட்க தொடங்கினா. அந்த கதை இதுதான். முன்னொரு காலத்துல ஒரு நாட்டோட அரசனுக்கு மிக சாமர்த்தியமும் புத்தியும் நிறைந்த அமைச்சர் ஒருத்தர் இருந்தார். அந்த அமைச்சரோட ஆலோசனைகள் எல்லாமே அந்த நாட்டோட முன்னேற்றத்திற்கு ரொம்பவே பயன்பட்டுச்சு. அதனால அரசர் அந்த அமைச்சர் மேல மிகுந்த மரியாதை வச்சிருந்தாரு. அந்த அமைச்சருக்கு ஒரு புத்திசாலியான மனைவியும் இருந்தா, தன்னோட கணவனுடைய நிலை என்னன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க கூடியவ. அப்படி இருக்கிற சமயத்துல தான் ஒரு நாள் அந்த அரசருக்கு முட்டாள்தனமான ஒரு யோசனை தோணுச்சு. அந்த புத்திசாலி அமைச்சர் அந்த அரசனுடைய முட்டாள்தனமான முடிவை தவறு அப்படின்னு சொல்லி அதை நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதை கேட்ட அந்த அரசருக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. என்னையவே எதிர்த்து பேசுறியா, நீ கொஞ்சம் அறிவாளி அப்படின்னா என்ன வேணா பேசிடுவியா அப்படின்னு கோபப்பட்ட அந்த அரசர் காவலாளிகளை கூப்பிட்டு, இந்த அமைச்சரை இந்த ஊரிலேயே இருக்கிற மிக உயர்ந்த கோபுரத்தோட உச்சியில கொண்டு போய் விட்டுருங்க, அவன் அடிக்கிற வெயில்ல காய்ந்து கருவாடா போகட்டும் அப்படின்னு சொன்னாரு. அதே போல காவலாளிகளும் அந்த அமைச்சரை கூட்டி கொண்டு போய் அந்த ஊர்லேயே இருக்கிற உயர்ந்த கோபுரத்தோட உச்சியில கட்டி போட்டுட்டாங்க. இப்படி இருக்கிற சமயத்துல அன்னைக்கு இரவு தன்னோட கணவன் வீடு வந்து சேரலையே அப்படின்னு வெளியில போய் விசாரிக்கிறா. அப்பதான் தெரியுது அரசர் தண்டனை கொடுத்து தன்னோட கணவனை கோபுரத்தோட உச்சியில கட்டி போட்டுட்டாங்க அப்படிங்கிறது. இது தெரிஞ்சுக்கிட்டாவ தன்னோட கணவனை தேடி இரவோடு இரவா ஓடி போறா. கோபுரத்தோட கீழே போனவ தன்னோட கணவனை பார்த்து என்னாச்சு, என்ன பண்ண போறோம் இப்போ அப்படின்னு சொல்லி கத்துறா. அதுக்கு அவளோட கணவன், இப்படி அரசர் புரிஞ்சுக்காம எனக்கு தண்டனை கொடுத்துட்டாரு, இன்னும் ஒரு நாள் இந்த கோபுர உச்சியிலேயே இருந்தா வெயிலால வதங்கி தண்ணீர் இல்லாம தாகம் எடுத்து இறந்து போவேன், அதனால நீ நாளைக்கு இதே நேரத்துக்கு எனக்கு ஒரு உதவி செய்யணும், நான் சொல்ற பொருட்களை எல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தன்னோட மனைவி கிட்ட சொல்றாரு. அவளும் சரிங்கிறா. அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. மிக மெல்லிய பட்டு நூல் அறுபது கஜம் கொண்டு வா, அடுத்தது ஒரு வண்டை பிடிச்சிட்டு வா, அதுக்கப்புறம் ஒரே ஒரு சொட்டு தேனையும் எடுத்துக்கோ, அதுக்கப்புறம் நல்ல அழுத்தமான பஞ்சால் செய்யப்பட்ட ஒரு நூலையும் அறுபது கஜம் கொண்டு வா, அதுக்கப்புறம் நல்ல பலமான கயிறை அறுபது கஜம் எடுத்துக்கோ. இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நாளைக்கு இரவு நீ இதே நேரத்துக்கு இங்கே வந்துரு, அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவளுக்கு கயிறு எதுக்குன்னு தெரியும், மேலிருந்து தப்பி இறங்கி வர்றதுக்கு கயிறு தேவைப்படும். ஆனால் வண்டும் தேனும் எதுக்குன்னு புரியலை. சரி, எதுவாக இருந்தாலும் தன்னோட கணவன் எது காரணத்துக்காக தான் சொல்கிறாரு அப்படின்னு அவ கிளம்பி வரா. மறுநாள் தன்னோட கணவன் சொன்ன விஷயங்களை எல்லாம் சேகரிக்க அவளுக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருந்துச்சு. பட்டு நூல் எங்கே வேணாலும் கிடைக்கும், ஆனால் மிக மெல்லிய கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு உறுதியான பட்டு நூல் கிடைக்கணும் இல்லையா? அதனால் அவ தேடோ தேடணும் தேடி ஒரு இடத்துல ரொம்ப மெல்லிய பட்டு நூல் கிடைக்க அதை அறுபது கஜம் வாங்கிக்கிறா. அப்புறம் பல வண்ணங்களில் இருக்கிற ஒரு வண்டை பிடிச்சிக்கிறா. அதுக்கப்புறம் ஒரு சொட்டு தேனையும் எடுத்துக்கிறா. நல்ல அழுத்தமான பஞ்சால் செய்யப்பட்ட நூல் ஒன்றை எடுத்துக்கிறா. அதுக்கப்புறம் நல்லா முறுக்கேறிய கயிறு அறுபது கஜம் எடுத்துக்கிறா. இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு தன் கணவன் வர சொன்ன நேரத்துக்கு அந்த இடத்துக்கு போய் நிற்கிறா. அவளோட கணவன் கிட்ட மெல்லிய குரல்ல நான் எல்லா பொருளையும் கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல அவளோட கணவன் அங்கிருந்து ஒரு ஆணையை பிறப்பிக்கிறான். நீ அந்த வண்டோட முகப்பகுதியில ஒரு சொட்டு தேனை வெயி, அந்த வண்டோட வயிற்றுல பட்டு நூலை கட்டி வெயி, அந்த வண்டு தேனோட வாடையை பிடிச்சிக்கிட்டு மேல் நோக்கி நகர்ந்து வரும். அப்படியே அந்த பட்டு நூலும் சேர்ந்து மேலே வரும். பட்டு நூல் மேலே வந்ததுக்கப்புறமா நான் சொல்கிறத செய்யி அப்படின்னு சொல்கிறான். அதே போல் அந்த வண்டோட வயிற்று பகுதியில் மெல்லிய பட்டு நூலை கட்டுறா. அதுக்கப்புறம் வண்டோட முகப்பகுதியில் ஒரு சொட்டு தேனை வைக்கிறா. அந்த தேனோட வாடையை பிடிச்சிக்கிட்டே வண்டு மேல் நோக்கி அந்த கோபுரத்தில் நகருது. அப்படி அந்த வண்டு மெது மெதுவாக நகர்ந்து கிட்டத்தட்ட அவன் கிட்டேயே போயிருது. அப்போ பட்டு நூல் மொத்தத்தையும் அவ கையிலிருந்து விட்டுறா. அதுக்கப்புறம் அந்த பட்டு நூலோட முனையில அழுத்தமான பஞ்சால் செஞ்ச நூலை கட்டு அப்படின்னு அவன் ஆணை பிறப்பிக்க அவள் அதே மாதிரி செய்யறா. அதுக்கப்புறம் வண்டு மெது மெதுவா மேலே அவனை நோக்கி நகர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அந்த பஞ்சால் செஞ்ச நூலும் அவ கையிலிருந்து முழுசா வெளியில போயிருது. அந்த சமயத்துல வண்டு அவன் கிட்டேயே போயிருது. அவன் அதுக்குள்ளார தன்னை கட்டி வச்சிருந்த கயிற்றை எப்படியோ அறுத்து எரிஞ்சு உட்கார்ந்திருந்தான். அந்த வண்டு வந்த உடனே அந்த வண்டோட வயிற்றில் இருந்த கயிறை மெதுவா அவிழ்க்கிறான். தன்னை காப்பாற்ற வந்த அந்த வண்டை பத்திரமா தன்னோட தலைப்பாகையில வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் மெதுவா அந்த பட்டு நூலை மேலே இழுக்க ஆரம்பிக்கிறான். அந்த சமயத்துல கீழே இருக்கிற அந்த அழுத்தமான பஞ்சு நூலில் மொத்தமான கயிறை கட்டு அப்படின்னு சொல்கிறான். அதே போல் அவ கொண்டு வந்திருந்த மொத்தமான கயிறை அந்த நூலில் கட்டி விடுறான். மெதுவாக அதை மேலிருந்து அவன் இழுக்கிறான். அப்படியே இழுத்து அந்த மொத்தமான கயிறு தன் கைக்கு வர மாதிரி பண்ணிடுறான். அதுக்கப்புறம் அந்த கயிற்றை கோபுரத்தோட உச்சியிலிருந்த கலசத்துல இறுக்கமாக கட்டுறான். அதுக்கப்புறம் அதை பிடிச்சபடியே கீழே மெதுவாக இறங்கி வரான். தன்னோட வீட்டுக்கும் போயிடுறான். இப்படி அந்த புத்திசாலி அமைச்சர் தன்னுடைய மூளையை உபயோகித்து சொன்ன விஷயங்களை மிக சரியா சரியான நேரத்தில் அவனோட மனைவி செஞ்சு கொண்டு வந்தனால அந்த அமைச்சரும் மனைவியும் சாதுரியமாக தப்பிச்சு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. மறுநாள் அரசர் மனசளவில் வருத்தப்படுறாரு. தன்னோட புத்திசாலி அமைச்சரை நம்ம தேவையில்லாமல் தண்டனை கொடுத்துட்டோமோ அப்படின்னு அவர் வருத்தப்பட்டுட்டு இருக்கிற நேரத்தில் அவரோட அரண்மனை வாசல்ல அந்த அமைச்சர் நிற்கிறதா கேள்விப்படுறாரு. வேகமாக ஓடி வந்து எப்படி தப்பிச்சு வந்த அப்படின்னு கேட்க அவர் நடந்த விஷயங்களை எல்லாம் சொல்லவே இல்லை. ஏன்னா அரச காரியத்துக்கு எதிராக தன்னோட மனைவி உதவி செஞ்சான்னு தெரிஞ்சா அரசர் தன் மனைவிக்கும் தண்டனை கொடுக்க நேரும். அதனால புத்திசாலியான அந்த அமைச்சர் வேறொரு விஷயத்த சொன்னாரு. அந்த அரசர்கிட்ட தனக்கு இறைவன் உதவி செஞ்சதா சொன்னாரு. அது எப்படி அப்படின்னு அரசர் கேட்க, மிகப்பெரிய கழுகு ஒன்று நேற்று இரவு என்னை கட்டி போட்டிருந்த கோபுரத்துக்கு மேலே பறந்துச்சு. அந்த கழுகு என்னை கொத்தி கொதறதான் போகுதுன்னு பயந்துட்டு இருந்த போது அதோட கால் நகத்தால என்னை தூக்கி கொண்டு வந்து என்னோட வீட்டு வாசல்லையே இறக்கி விட்டுருச்சு. அதுக்கப்புறம் அதை என் மனைவி கூட பார்த்தா அப்படின்னு அவரோட மனைவியை கூட்டிட்டு வந்து சொல்ல சொன்னார். அந்த அமைச்சரோட மனைவியும் ஆமான்னு சொல்ல அரசர் நெகிழ்ந்து போயிட்டாரு. தவறே செய்யாத தன்னோட அமைச்சரை தண்டிச்சனால தான் கடவுளே வந்து உதவி செஞ்சிருக்கிறாரு கழுகு ரூபத்துல அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாரு அந்த அரசர். அதுக்கப்புறம் அமைச்சர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. இறைவனுக்கு பயப்பட ஆரம்பிக்கிறாரு. இனிமே தவறு செய்யாதவங்களுக்கு நான் தண்டனையே கொடுக்க மாட்டேன், இனிமே நான் தவறு செய்யாம இருக்க கத்துக்கிறேன்னு கடவுள்கிட்டையும் மன்னிப்பு கேட்கிறாரு, அந்த அமைச்சர்கிட்டையும் மன்னிப்பு கேட்கிறாரு. இப்படி கதையை சொல்லி முடிச்சான் அந்த இளவரசன். அப்போ அவளோட முகத்துல ஒரு மாறுதல், அவளுக்கும் எல்லாமே புரியுது. இது போல இணைந்த தம்பதிகளா இருக்கிற காரியங்களை எல்லாம் நாமும் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பம் அப்படின்னு அவகிட்ட சொல்ல அவளுக்கு மன மகிழ்வாகிறது. அவனை திருமணம் பண்ணிக்க அவள் சம்மதமும் சொல்லிடுறா. அப்பதான் இளவரசன் அவகிட்ட ஒரு விஷயத்த கொடுக்கறான். அது அவள் கால் கொலுசு. இந்த கால் கொலுசு அவகிட்ட கொடுத்துட்டு, நேற்று இரவு நீங்க என்னை பின்தொடர்ந்து வந்தது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றான். அப்போ இருட்டா இருந்துச்சு. அந்த ஒரு நொடி வெளிச்சத்துல இவன் தன்னை கவனிச்சிருக்கவும் முடியாது. எப்படி என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்க, அங்க நான் திரும்ப போனேன், அங்க இந்த கொலுசை கண்டெடுத்தேன். காலையில பார்க்கும்போது குளக்கரையில இறங்கும்போது உங்க காலில் ஒரு கொலுசு இல்லை, அதனால நிச்சயமா நீங்க தான் என்னை பின்தொடர்ந்துருப்பீங்கன்னு கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்ல அவள் அவனோட சாமர்த்தியத்தை மனசளவுல பாராட்டுறா. நேற்று மாலை ஏரிக்கரையில நீங்க நடந்து வரும்போது உங்களை நான் தான் பின்தொடர்ந்து வந்தேன். உங்களை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் கொஞ்ச தூரம் பின்தொடர்ந்து வந்தேன். இரவு நேரமாகிருச்சு, அதனால திரும்பலாம்னு நினைக்கும் போது தான் அங்கே ஒரு மின்னல் ஒளி பட்டுச்சு. அந்த ஒரு சிறு வெளிச்சத்துல நீங்க என்ன கணிச்சிருக்க முடியாது அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இருந்தேன். ஆனா இந்த கொலுசு எல்லாத்தையும் காட்டி கொடுத்துருச்சு அப்படின்னு அவ சிரிக்க அவனுக்கும் மகிழ்ச்சி. அவளுக்கு தன்னை ஏற்கனவே பிடிச்சிருந்தது தெரிஞ்சு மகிழ்வோடு அவளை திருமணமும் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் அந்த இளவரசன் அந்த பெண்ணை கூட்டிக்கிட்டு தன்னோட தாய் தந்தையர் இருக்கிற நாட்டுக்கு போறான். ஜோதிடர் சொன்ன மாதிரி அவன் இருபது வயசுல அங்கிருந்து போயிட்டானா திரும்பவே மாட்டான் அப்படின்னு சொன்னதை பொய்யாக்குற மாதிரி அவன் தன் தாய் தந்தையர் முன்னாடி போய் அந்த பெண்ணோட நிக்கிறான். அவங்களுக்கு அளவற்ற மகிழ்ச்சி. அந்த பெண்ணையே அவனுக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க. அப்பதான் ஒரு ஜோதிடத்தை நம்பி தன்னோட மகனை சிறை கைதியை இத்தனை நாளை அப்படின்னு அவங்க வருத்தப்படுறாங்க. அந்த நாட்டை அந்த இளவரசனும் அவளும் சேர்ந்து சிறப்பாக ஆட்சி பண்ணுறாங்க. இப்போ அந்த புதிருக்கான விடையை பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். அந்த பெண் முதல்ல அந்த கோவிலுக்குள்ள போகும்போது பூக்கூடையில சில பூக்களை எடுத்துட்டு போறா. அந்த பூக்களோட எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருந்தேன். அந்த பூக்களோட எண்ணிக்கை மொத்தம் ஏழு. ஏழு பூக்களை கொண்டுட்டு போய் கோவிலுக்கு முன்னால் இருக்கிற குளத்துல அந்த ஏழு பூக்களுக்கு இணையான மேலும் ஏழு பூக்களை எடுத்திருப்பா. மொத்தம் பதினான்கு பூக்கள். அந்த பதினான்கு பூக்களில் எட்டு பூக்களை முதல் கோவிலில் கொடுத்துட்டு மீதம் இருக்கிற ஆறு பூக்களை எடுத்துக்கிட்டு இரண்டாவது கோவிலுக்கு போறா. அங்கிருக்கிற குளக்கரையில் அந்த ஆறு பூக்களுக்கு இணையா மேலும் ஆறு பூக்களை குளத்திலிருந்து எடுத்துக்கிறா. மொத்தம் பனிரெண்டு பூக்கள். இரண்டாவது கோவிலில் எட்டு பூக்களை கொடுத்ததுக்கு அப்புறமா மீதம் நான்கு பூக்கள் இருக்கும். மூன்றாவது குளத்துல போய் அந்த நான்கு பூக்களுக்கு இணையா மேலும் நான்கு பூக்களை எடுத்துக்கும் போது எட்டு பூக்கள் அவ கைகளில் இருக்கும். அந்த எட்டு பூக்களை மூன்றாவது கோவிலில் கொடுத்துட்டு வரும்போது அவ கையில் எந்த பூக்களும் இருக்காது. இப்போது கணக்கு சரியாயிருச்சா? மீண்டும் மற்றொரு நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.